இந்த பழங்களில் ஒட்டப்படும் ஸ்டிக்கர் சொல்லும் கதை என்னவென்றால் அதனை மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று, நீங்கள் பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் பழங்கள் வாங்கும் போது அதில் இருக்கும் ஸ்டிக்கர் அந்த பழம் எப்படி தயாரிக்கப்பட்டது, அது எங்கிருந்து வருகிறது என அனைத்து செய்திகளும் அந்த பழத்தில் இருக்கும் ஸ்டிக்கரில் இருக்கும். உதாரணத்திற்கு நான்கு இலக்க எண்கள் மூன்று அல்லது நான்கு என தொடங்கினால் வழக்கமான முறையில் விளைவித்தது என்று அர்த்தம். அதேபோல் ஐந்து இலக்க எண்கள் எட்டு என்ற எண் முதலில் தொடங்கினால் மரபணு மாற்றம் செய்யப்பட்டு இயற்கை முறையில் வளர்க்கப்பட்டவை என்று அர்த்தம். அதேபோல் ஐந்து இலக்க எண்கள் ஒன்பது என்ற எண் முதல் தொடங்கினால் இது இயற்கையில் வளர்க்கப்பட்ட பழம் என்று அர்த்தமாகும். அதேபோல் உள்நாட்டு அளவுகள் டேஸ்டட் ஓகே பெஸ்ட் குவாலிட்டி நிறுவனத்தின் பெயர்கள் பதிக்கப்பட்ட ஸ்டிக்கர் இது மாதிரி பதிக்கப்பட்டு உள்ளது. இது மாதிரி இருக்கின்ற பழங்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பழத்தின் உள்ள டிஃபிகல்ட்டுக்காக கூட இது மாதிரி சொல்வார்கள் என்று எஃப் எஸ் எஸ் ஏ ஐ கூறுகிறது.